தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம்.
இன்னைக்கான குறள் athigaram 101, நன்றியில் செல்வம். குறள் எண் 1004. எச்சம் என்று என் எண்ணுங் கொல்லோ ஒருவரான் நச்சப் படாதவன்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், பிறர்க்கு உதவாமல் எவராலும் போற்றப்படாமல் வாழ்பவன் தனக்கு பின்னே மிஞ்சி நிற்கப் போவது என்று எதை எண்ணிப் பெருமைப்படுவான்? அவன் பெருமைப்படத்தக்கது ஏதும் இருக்காது.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், மற்றவர்களுக்கு துளிகூட உதவாமல் வாழ்பவன் தன் வாழ்க்கைக்கு பிறகு அவனைப் பற்றி கூற எந்த ஒரு செய்தியுமே இல்லாமல் போய்விடுவான்.
நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.